விஜய் டிவியின் ஹிட் சீரியல் நேரம் திடீர் மாற்றம், ப்ரமோவுடன் வந்த அறிவிப்பு இதோ பாருங்க. படங்களை தாண்டி இப்போதெல்லாம் மக்களிடம் அதிகம் வரவேற்பு பெறுவது என்றால் சீரியல் தான் என்று சொல்லலாம். அதனை வைத்து மக்களை பிடித்துவிட வேண்டும். விதவிதமான தொடர்களை ஒளிபரப்பாகி டிஆர்பியில் டாப்பில் வர வேண்டும் என எல்லா தொலைக்காட்சிகளும் மும்முரமாக வேலை செய்கிறார்கள். கொஞ்சம் டிஆர்பி குறைந்து குறைகிறதா உடனே தொடரை முடித்து புதிய தொடருடன் களம் இறங்குகிறார்கள். விஜய் டிவியில் வரும் திங்கள் முதல் தனம் என்ற புதிய தொடர் ஒளிபரப்பாக உள்ளது. இந்த தொடர் பிப்ரவரி பதினேழாம் தேதி முதல் மதியம் மூன்று மணிக்கு ஒளிபரப்பாக உள்ளதாம். எனவே அந்த நேரத்தில் ஒளிபரப்பாகி வந்த தங்க மகள் தொடர் இனி மூன்று முப்பது மணிக்கு ஒளிபரப்பாக உள்ளதாம். இந்த அறிவிப்பை சீரியல் ஜோடிகள் கூற ப்ரமோவாக வெளியாகி இருக்கிறது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.